ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்ட்டான ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய mathimeenkulambu தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அஞ்சு தக்காளி பழம் இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ குழம்பு தாளிச்சிடலாம் வாங்க. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு. மீன் குழம்பு அப்படின்னாலே நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. ஆயில் ஹீட் ஆன உடனே அரை டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். கால் டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஆல்ரெடி மீன் குழம்பு நல்லா வந்து மசாலாவை வணக்கி அரைச்சி எப்படி வைக்கணும் அப்படின்ட்டு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். டக்குன்னு சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இல்லை எல்லாமே நான் அரைச்சி தான் செய்வேன் அப்படின்னா இன்னொரு மெத்தடில் நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் அதாவது சாம்பார் தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள். இது மூணையும் சிம்மில் வச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. இதை நல்லா ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசம்லாம் போகட்டும். கொஞ்சம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்த உடனே அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பழத்தையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அதுக்குள்ளே ஒரு சின்ன கொய்யாப்பழம் சைஸில் நான் வந்து புளி வந்து ஊற வச்சுருக்கேன் இந்தளவுக்கு. இதை வந்து நல்லா ஊறட்டும். ஊறிட்டு இதை நம்ம கரைச்சி இதோட ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போது புளியை கரைச்சி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம நல்லா இதை கொதிக்க விடலாம். ஒரு லிட் போட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு பச்சை வாசம்லாம் போய் உங்களுக்கு குழம்பு ரெடியான மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அரை மூடி தேங்காவை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் தண்ணி விட்டு.
இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணும்னா தேங்காய் பால் மட்டும் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இளம் தேங்காய் தான், அதனால் வந்து நான் பேஸ்ட்டோடு ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் சேர்த்துனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க விடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதில் மீனெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு கொதி வந்தோடனே நான் மீன் ஆட் பண்ணிக்கிறேன். மத்தி மீன் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஒமேகா த்ரீ வந்து அதில் அதிகமாக இருக்குது. அடிக்கடி நம்ம செஞ்சு சாப்பிட்றனால ஸ்கின் வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு ஷைனிங்காக இருக்கும். கொழுப்பு சத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, கொழுப்பு சத்து வந்து அதிகமாக இருக்கிற மீனுன்னு சொல்லலாம் இது. அப்புறம் சால்மன் ஃபிஷ்ஷு, அப்புறம் பார்த்திங்கன்னா மத்தி மீன், இதெல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஸ்கின்னை வந்து ஷைனிங்காக வச்சுக்கக்கூடிய ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்குது இதில். வாரத்தில் கண்டிப்பாக இது ஒரு தடவை வாங்கி செய்யுங்க. இப்போ அவ்வளோதான், எல்லா ஃபிஷ்ஷையும் நான் போட்டேன். இதோட நான் வந்து பார்த்திங்கன்னா லோகு மீனும் வாங்கியிருந்தேன். இப்போ அதோட தலை மட்டும் இருந்தது, அது தலைக்காக மட்டும் நான் வந்து அது குழம்பு வைக்கணும். ஸோ அதனால் இதை மட்டும் நல்லா தலை மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த தலை மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் செய்யும்போது மத்தி மீன் அல்லது எந்த ஃபிஷ் வாங்கி செய்கிறீங்களோ செய்யுங்க. எல்லா மீன் குழம்புமே இந்த மாதிரி செய்யலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் விட்டுட்டேன். சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தலையெல்லாம் தூவி குழம்ப சர்வ் பண்ண வேண்டியது தான். சூப்பரான mathimeenkulambu ரெடி ஆயிடுச்சு. மீனெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். சுட சுட சாதத்துக்கு meenkulambu போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.